அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான இந்த வீடியோவில் துவாக்களின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். சகல ஜீவராசிகளையும் படைத்த அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லோருக்கும் வாரி வழங்கும் தயாளன். அவனது அருள் வானம் பூமிகளுள் விசாலித்துள்ளன. அவனிடம் கேட்டவன் பெற்றுக்கொள்கிறான், கேட்காதவனோடு அவன் கோபித்துக் கொள்கிறான். அல்லாஹ்விடம் கேட்காதவனின் மீது அல்லாஹ் கோபிக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆதாரம் அத்திர்மிதி. அல்லாஹ்வின் கோபம் ஏற்படுவது துவா என்ற வணக்கத்தை விடுவதனாலாகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். துவா என்பதுவே வணக்கமாகும். என்னிடமே பிரார்த்தியுங்கள், நான் உங்களுக்கு விடையளிக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் என்னை பிரார்த்திக்காது பெருமையடிக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக சிறுமைப்பட்டவர்களாக நரகம் புகுவார்கள். துவா கேட்காதவன் பெருமை கொண்டவனாவான், அவன் நரகையே அடைவான். எனவே அவனை மாத்திரம் வணங்குவது போலவே அவனிடமே உதவியும் தேட வேண்டும். அல்லாஹுவிடம் ஒருவன் கேட்பதை பெரும் பேறாக எண்ண வேண்டும். துவாவை விடவும் அல்லாஹுவிடம் கண்ணியமான ஒன்றில்லை என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆதாரம் திர்மிதி. ஒருவன் தன் பிரார்த்தனை, அதாவது துஆ மூலம் வந்துற்ற வரவுள்ள அனைத்திற்கும் விடிவை காண்கின்றான். அதனாலன்றோ அல்லாஹுவும் பின்வருமாறு கூறுகின்றான். கஷ்டத்தில் சிக்கித் துடிதுடிப்போர் அபயமிட்டழைத்தால் அவர்களுக்கு பதில் கூறி அவர்களுடைய கஷ்டங்களை நீக்குபவன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் அன்றி வேறெவனும் இல்லை. இதற்கு மேலும் தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கூற்றும் அமைந்துள்ளது. நிச்சயமாக துவா உங்களுக்கு ஏற்பட்ட இதுவரை ஏற்படாத விடயங்களுக்கும் பயனளிக்க வல்லது. எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் பிரார்த்தனையை துவாவை கைக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ் தன் அடியார் மீது மிகவும் இரக்கம் கொண்டவன். ஒரு தாய் தன் குழந்தை மீது காட்டும் இரக்கத்தை விட தன் அடியார் மீது அவன் இரக்கம் கொண்டவன். அவனது அன்புக்கு அளவே இல்லை. அடியார் புரியும் குற்றச் செயல்களுக்கு தண்டனை கொடுப்பதாக இருந்தால் புவியில் ஒன்றுமே எஞ்சியிருக்காது.
மனிதர்கள் தேடிக்கொண்ட தீவினைக்காக உடனுக்குடன் அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் பூமியில் யாதொரு மனித ஜீவனையும் விட்டு வைக்க மாட்டான் என அல்லாஹ் கூறியுள்ளான். எனவே அத்தகைய மாபெரும் அருளாளனிடம் கேட்கும் போது அவன் எனக்கு விடையளிப்பான் என்ற விசுவாசத்துடன் கேட்பதே முறையாகும். உங்களில் எவரும் துஆ கேட்டால், யா அல்லாஹ், உனக்கு விருப்பமாயின் என்னை மன்னிப்பாயாக, உனக்கு விருப்பமாயின் எனக்கு அருள் புரிவாயாக என்று கேட்க வேண்டாம். கேட்பதை உறுதியோடு கேட்க வேண்டும். நிச்சயமாக அவன் நாடியதை செய்கிறவன், அவனை நிர்பந்திப்பவர் எவரும் இல்லை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. அல்லாஹ்விடம் கேட்டு பெற விரும்புகின்றவன் பூரண வேட்கையோடு மனமுருகி தன் மனதை அவன்பால் ஒருமுகப்படுத்திய நிலையில் கேட்க வேண்டும். மனமுருகி கேட்கப்படும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன. அல் குர்ஆனில் இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் நபிமார்கள் சிலரது வரலாறு கூறப்படுகிறது. அவ்வத்தியாயத்தின் எண்பத்தி ஏழு தொடக்கம் தொண்ணூறு வரையுள்ள வசனங்களில் நபி யூனுஸ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கிருந்த தேவை பற்றியும் அவ அதற்காக அவர்கள் பிரார்த்தித்தது பற்றியும் கூறிவிட்டு இறுதியாக பின்வருமாறு கூறப்படுகிறது. நிச்சயமாக இவர்கள் யாவரும் நன்மையான காரியங்களை செய்வதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டிருந்தார்கள். நம்முடைய அருளை விரும்பியும் நம் தண்டனைக்கு பயந்தும் நம்மிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் யாவரும் மிக்க உள்ளச்சமுடையவர்களாக இருந்தார்கள். விசுவாசிகளே, உங்கள் இறைவனிடம் தாழ்மையாகவும் அடக்கமாகவும் பிரார்த்தனை துஆ செய்து கொள்ளுங்கள். துஆவிலே ஈடுபடும் ஒருவன் மிகவும் அடக்கமாக தாழ்ந்த குரலில் கேட்க வேண்டும். சப்தமிட்டும் சிரமப்பட்டும் துஆ இரைஞ்சலாகாது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது போதனையாகும். ஒரு சமயம் நாட்டுப்புற அரபிகள் சிலர் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எம் இறைவன் எமக்கு சமீபமாக இருக்கிறானா? அப்படியானால் நாம் அவனை சப்தம் தாழ்த்தி அழைக்கலாம். அப்படியின்றி தூரமாக இருப்பின் சப்தமிட்டு கூவி அழைக்கலாம் என்றார்கள். அப்போது அல்லாஹ், என் அடியார் என்னை பற்றி உம்மிடம் நான் நெருக்கமாக இருக்கிறேனா அல்லது தூர இருக்கிறேனா என்று கேட்டால், நிச்சயமாக நான் மிகவும் அண்மையில் இருக்கின்றேன். என்னிடம் பிரார்த்திப்பவனுக்கு விடையளிக்கிறேன். எனவே எனது கட்டளைக்கு அவர்கள் விடையளிக்கட்டும். மேலும் அவர்கள் நேர்வழி பெறும் பொருட்டு என்னை விசுவாசம் கொள்ளட்டும் என்று கூறுங்கள் எனும் வசனத்தை இறக்கியருளினான். அல்லாஹ்வின் பால் தன்னை நிலைநிறுத்தி கேட்கப்படும் துஆவே அங்கீகரிக்கப்படுகின்றது. அங்கீகரிக்கப்படும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நீங்கள் துஆ பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பராமுகமாக தன்னை மறந்த நிலையிலிருந்து கேட்பவனின் துஆவுக்கு விடையளிப்பதில்லை. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆதாரம் அத்திர்மிதி. தனது துஆவுக்கு விடையளிப்பவன் அல்லாஹ்தான் என்ற நம்பிக்கையோடு கையேந்துபவன் தன்னை முற்றிலும் அல்லாஹ்வின்பால் முன்னோக்கியே கையேந்துவான். தன் மனதை ஒருமுகப்படுத்தி தனது பிரச்சனையை தன் தேவையை தானாக கேட்டு பெறுவதை விட பெரும் பாக்கியம் வேறு கிடையாது. நாங்கள் ஒவ்வொருவரும் எமது வாழ்வில் ஏராளமான துஆக்களை செய்திருப்போம். எனவே அந்த துஆக்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள் இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில நேரங்களை சுட்டிக்காட்டி, இந்த நேரங்களில் நீங்கள் உங்களுடைய துஆக்களை கேளுங்கள், இந்த நேரங்களில் செய்யப்படும் துஆ இறைவனிடத்தில் நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும் என்று சில நேரங்களை எமக்கு காட்டி தந்துள்ளார்கள். எனவே அந்த நேரங்களை இப்பொழுது நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக ஒவ்வொரு தொழுகையினுடைய இறுதியிலும் கேட்கப்படும் துஆ, அதாவது சலாம் கொடுப்பதற்கு முன்னர் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். இரண்டாவது, அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையே கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். மூன்றாவது, ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும் போது கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். நாலாவது, தொழுகையின் போது சஜிதாவில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். அதாவது தொழுகையில் சுஜூதில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். இவ்வாறு சுஜூதில் கேட்கப்படும் துஆ கட்டாயமாக அரபு மொழியிலே கேட்கப்பட வேண்டும். மேலும் அரபு மொழி தெரியாதவர்கள் தனக்கு தெரிந்த மொழியில் தன்னுடைய உள்ளத்தினால் கேட்க முடியும், மாறாக வாயினால் மொழிய முடியாது. ஐந்தாவது, இரவின் கடைசி பகுதியில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். அதாவது இரவின் மூன்றில் கடைசி பகுதி தஹஜ்ஜுத்துடைய நேரமாகும். ஆறாவது, ஜும்மாவுடைய தினத்தில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். அதாவது ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரத்தில் துஆ அங்கீகரிக்கப்படும் என ஹதீசுகளில் வந்துள்ளது. அந்த நேரம் எதுவென்பதை தெளிவாக குறிப்பிடவில்லை. என்றாலும் சில அறிஞர்கள் அது இமாம் மிம்பரில் ஹுத்துபா செய்யக்கூடிய நேரம் என்பதாகவும், மேலும் சில அறிஞர்கள் அசருடைய நேரம் என்பதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் தன் ஆயுளை வீணில் செலவு செய்து நிச்சயமாக நஷ்டத்தின் வழியில் இருக்கின்றான். ஆயினும் எவர்கள் விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்து சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து பாவங்களை விடுவதிலும் நன்மைகளை செய்வதிலும் ஏற்படும் நஷ்டங்களை கஷ்டங்களை சகித்து கொள்ளுமாறும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்தும் வந்தார்களோ அவர்களைத் தவிர இவர்கள் நஷ்டமடையவில்லை. சூரா அல் அஸ்ர். சரியானதை சரியென ஏற்று விளங்கி அதன்படி நடக்கவும், பிழையானதை பிழையென ஏற்று அதனை விட்டு விலகிச் செல்லவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. உங்களில் சிறந்தவர் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே பிறரும் கற்றுக்கொள்ள இப்பதிவினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.